Hi bro, Senthur Pandi bro, thank you bro. Rajakudi hi bro. Muthu hi bro. Vinitha Raj hi sister. Subha Priyan hi sister. Siva Siva hi bro. Manjula hi sister. Sofa hi sister. வாங்க, கண்டிப்பாக கோயிலுக்கு வாங்க. நம்ம கோவிலில் இருந்தால் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். சரவணன் hi bro. Sivakumar வணக்கம் ப்ரோ. குளிக்கலாம் ப்ரோ. லைவ் தான். அதாவது இன்னைக்கு டேட்டு 20/12/2024. ஆக்சுவலாக இன்றைக்கி வெளியே ஒர்க்காக போயிருந்ததுனால வீடியோ எடுக்க வர முடியல. இப்போ தான் வந்தேன். ஆனால் நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, கோவிலில் வந்து கடல்லாம் உள்வாங்கியிருக்கு, தரிசனத்திற்கு அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி நியூஸ்லலாம் பார்த்தேன் ப்ரோ, அது உண்மையா அப்படின்னு. இதெல்லாம் யாரு கிளப்பி விடுறான்னு தெரில. பட் இருந்தாலும் நம்ம அதுக்கு இல்லையா ஆமாங்கிறத சொல்லணும்ல நம்ம சேனல் மூலமாக. அப்புறம் எதுக்கு நம்ம இங்கேருந்து சேனல் வச்சுருக்கோம்? ஸோ அதனால தான் சரி ஒரு லைவ் போட்டுருவோம். அதுவும் கடல் உள்வாங்கியிருக்காங்கிறத கடலுக்கு உள்ளே இருந்தே லைவ் போட்டுருவோம் இன்னைக்கு. தெரியுதா உங்களுக்கு? திருச்செந்தூர் பீச்சில் தான் நிற்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. கடலும் வந்து பார்த்திங்கன்னா உள்வாங்கலை, நார்மலாக தான் இருக்குது. அது எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த இந்த உங்களுக்கு தெரியுதா, இது வந்து ஐயா கோயில்பாங்க. இந்த சரௌண்டிங்கில் இந்த பாறைகள் வந்து இப்போ கடந்த ஒரு 6 மாத காலமாக வெளியே தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு கடல் உள்வாங்கும், அது நடக்கிறது தான் இயல்பான ஒன்று. அந்த டைம் தான் கடல் உள்வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு நியூஸ் போடுவாங்க. அதே மாதிரி இந்த புயல் டைம், ஃப்ளட் டைமும் கொஞ்சம் கடல் உள்வாங்குச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பலாம் இல்லை. இப்போ உங்களுக்கு லைவில் தான் பார்க்குறீங்க, தெரியுதா? ஜஸ்ட்டு கரைக்கும் இந்த பகுதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தான் இருக்கும். ஹாய் ஹாய் ஹாய், நிறைய ஹாய் வந்துட்டு எல்லாருக்குமே ஹாய். சூப்பர் சேட் பண்ணலாம்.
Thank you bro, thank you sister. Video பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அப்படியே ஒரு லைக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க வாங்க, 25th வரீங்களா? வாங்க. வள்ளிக்குகை இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஒர்க் நடக்கிறதுனால வள்ளிக்குகை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கடல்லலாம் குளிக்கலாமான்னு கேட்டீங்க. இங்கே பார்த்தீங்களா, தாராளமாக குளிக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு உள்ளே போய் தான் குளிக்காதீங்க. எவ்வளோ டீப்பாக போய் குளிக்கிறாங்க பாருங்கள். சரிதா? முடிஞ்ச அளவுக்கு கரையிலே நின்று குளிக்கிறதுக்கு பாருங்கள். குழந்தைகள் எல்லாம் கூட்டிக்கிட்டு உள்ளே வரைக்கும் போகிறாங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுவும் இது பாறைகள் அதிகமாக நிறைந்த பகுதி. இந்த இடத்துல இவ்வளோ தூரம் உள்ளே போய் குளிக்கிறதெல்லாம் வந்து ஆழம் இல்லைன்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு நடந்துருவோம். அது எல்லாருமே பண்ணுறது தான். பட் இருந்தாலும் எந்த இடத்துல ஆழம் இருக்கும்னு நமக்கு தெரியாது. வெளியூர்லேருந்து வந்த பக்தர்களுக்கு தெரியாது. இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களுக்குமே அது வந்து அதிகமாக கடற்கரையில் புழக்கம் அதாவது இந்த பழக்கம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர அப்பப்போ வந்துட்டு போகிறவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் ஆழம் இல்லை, எவ்வளோ தூரம் உள்ளே போகலாம் அப்படின்னு ஜாலியாக இருக்கும் உள்ளே போகிறதுக்கு. ஆனால் போயிட்டு எதுவும் சிக்கலில் மாட்டிக்கிறாதீங்க. எல்லாருக்கும் ஹாய். ஓகே ப்ரோ, அவ்வளோதான். தான் மெசேஜும் கமெண்ட் பண்ணாங்க, இப்படி கடல் உள்வாங்கியிருக்கு அப்படி இப்படின்னு. அதெல்லாம் உண்மையானு. அதுக்காக தான் சரி ஒரு லைவ் போட்டுருவோமான்னு சின்னதாக ஒரு லைவ் அப்படியே வாக்கிங்கில் போயிட்டு ஃப்ரண்ட்டில் கோயிலை காமிச்சிட்டு லைவை முடிச்சுப்போம். நன்றி. தெரியுதா? எல்லாரும் குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சாமியெல்லாம் பார்க்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. முடிக்காணிக்கை மண்டபம் தெரியுதா உங்களுக்கு? இந்த ஒரு மண்டபம் தெரியுதா? அதுதான் முடிக்காணிக்கை மண்டபம். கோவில்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தான் வரும். எல்லாமே ஓகே தான். வாங்க, தாராளமாக வரலாம். சூப்பர், ரொம்ப நல்லதுமா. மேகலா சிஸ்டர் நன்றி, நன்றி, மிக்க நன்றி. ஸோ லைவ் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அப்படியே ஒரு லைக்கை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். Ramesh hi bro. Saraswathi hi sister.
Hi bro Jeevankumar Krishnamoorthy hi hi bro. நாளைக்கு லைவ் போடுறது வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போடுவேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் பண்ணாதீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்களா, குளிச்சுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கடலுக்குள்ளே போட்டு போயிடுறாங்க நம்ம பக்தர்கள். அரசாங்கத்தை குறை சொல்கிறோம், கோவில் நிர்வாகத்தை குறை சொல்கிறோம், ஆனால் நாமளும் கொஞ்சம் நல்லா வச்சுக்கணும்ல. ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க. கோவிலில் இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு பக்தர்கள் கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க, பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை. வாங்க ப்ரோ, சாரி வாங்க சிஸ்டர். Pandiselvi hi sister. கடல்லாம் உள்வாங்கலை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது ப்ரோ. கடல் கரையிலேருந்து தான் லைவ் போடுறேன், தெரியுதா? கடல் எதுவுமே உள்வாங்கலை. இங்க பாருங்க, தெரியுதா? அப்படியே மொத்தமாக கொண்டு வந்து இப்படி போட்டு வச்சா இது நமக்கு தோஷம் கழியும் அந்த மாதிரி யாரும் சொல்லுவாங்களா? கடற்கரையில் ட்ரெஸ்ஸை விட்டுட்டு போனால் என்னன்னு தெரில. இந்த மாதிரி பண்ணால் நமக்கு பாவம் தான் வந்து சேரும். சொல்லப்போனால் ஒரு சுற்றுலா தலத்தை, கோவில் தலத்தை வந்து நம்ம தான் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்மளே எப்படி ட்ரெஸ்ஸையும் இதையும் போட்டு பக்தர்களுக்கு இடையூறு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கும்போது அவங்க காலில் தட்டி ஏதோ ஒன்று சம்திங் ஒரு பாறைக்குள்ளே அந்த துணிகள் மாட்டி அவங்க காலில் மாட்டுச்சுன்னா, தெரியாதனமாக சின்ன குழந்தைங்க காலிலெல்லாம் மாட்டி எதுவும் அசம்பாவிதம் ஆச்சுன்னா அது பாவம் தானே. உண்மையை சொல்கிறேன், அதனால தான். நடை வந்து 7 மணிக்கு சாத்த மாட்டாங்க, நடை 9 மணிக்கு தான் சாத்துவாங்க. ஆனால் தரிசனம் பார்க்குறது 7 மணியோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
சரி, ஓகே, நன்றி. அனைவருக்கும் வணக்கம். லைவ் பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஸோ யாராவது கேட்டாங்கன்னா இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். திருச்செந்தூரில் எல்லாமே நார்மலாக தான் இருக்குன்னு. அப்படியே போயிட்டு லைவை முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்த அப்டேட்டில் தொடர்ந்து நம்ம திருச்செந்தூர் சேனலில் திருச்செந்தூரை பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். அவைலபிள் இல்லை. 100 ரூபா விடுதியெல்லாம் இப்போ அவைலபிள் இல்லை. பார்க்கலாம், சாமியெல்லாம் பார்க்கலாம். அதாவது 7 மணிக்கு அப்புறம் பார்க்க முடியாது. அது இந்த மார்கழி மாதம் மட்டும். 7 மணிக்கு அப்புறம் சாமி பார்க்க முடியாது. 7 மணியோட தரிசனத்தை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நட 9 மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. அது இந்த மார்கழி மாதம், அதாவது ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் காலையில் 5 மணிக்கு நட திறந்து நைட்டு 9 மணி வரைக்கும் சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. 9 மணின்னா 8, 8:15க்கெல்லாம் அப்போவுமே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்போ தான் அந்த தரிசன வரிசையில் இருக்கிறவங்க சாமி பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்குங்கிறதுனால. ஆமாம் சிஸ்டர், திருச்செந்தூர் தான். ஹாய் ஜோதிமணி ப்ரோ. அந்த மாதிரியெல்லாம் எந்த சுச்சுவேஷனும் இல்லை. வெயில் தான் வச்சு பொழக்க ஆரம்பிச்சிட்டு. 1.5 நாள் மழைக்கு ஒரு வருஷம் வெயில் அடிக்குங்கிற கதையாகுது. செம்ம வெயிலாக இருக்குது. ஆமாம், ஓனர் பார்ப்போம். ஆமாம்,
ரைட்டு, ஏதாவது போலாம் போடணும்.
அவ்வளோதான், ஏதோ நடக்கணும்ல. நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரெடி பொசிஷன்ல இருந்தேன். ஏ, அப்ப நான் அங்க வந்துடுறேன்.
போட்டோ எடுக்காத. லைவ்ல
அதுக்கு ரெண்டு பேரும் அங்கிருந்து வருதுன்னு சொன்னேன்.
தம்பி நிஜமா சொல்றா?
போட்டோ வேணாம், போட்டோ வேணாம்.
யதார்த்தமா தானே அமையும்.
பாப்பா வரணும்,
வரணும் பாத்துக்கா. ஏய் எல்லாம் நான் செல்ல பாப்பா பாத்துக்கா. காலைல.
யாரும்
மாட்டி விட.
காலையில் சில நேரம் காலையில் 6 மணிக்கே வந்துடுவோம் ப்ரோ. சில நேரம் ஒர்க்குனால டைம் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு இப்போல்லாம் காலையில் ஒரு 6 to 8 மணிக்குள்ளே அப்டேட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, நன்றி. அடுத்த அப்டேட்டில் நாளை சந்திப்போம்.
என்ன திரி இங்க உட்கார்றாங்களாம்மா? அங்க உட்கார்றாங்களா திரி?